பாண்டிச்சேரியில வாத்தியாரா வேலை செஞ்சுட்டு இருந்தேன். அந்த சமயத்துல நாங்க ஒரு பத்திரிகையை சென்னையிலிருந்து நடத்திட்டு இருந்தோம். அஸ்வகோஷ், நடராஜன், தே சண்முகம், நான் நாங்க பிரச்சனை அப்படிங்கிற பத்திரிகையை நடத்திட்டு இருந்தோம். அது ஒரு இலக்கிய பத்திரிகை. அந்த சமயத்துல தமிழ்நாடு பூரா ஏராளமான சிறு பத்திரிகைகள் வெளிவந்த காலம். கோயம்புத்தூர்லேருந்து வானம்பாடிகள் அப்படிங்கிறவங்க கவிதையெல்லாம் எழுதிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி சென்னையிலேருந்து கசட தபர அப்படின்ற ஒரு பத்திரிகை வந்துட்டு இருந்தது. ரெண்டு எது எதிர் முனைகள், எக்ஸ்ட்ரீம் எண்டு. கசட தபர என்ன சொல்லுவாங்கன்னா, கலை கலைக்காகவே அப்படி சொல்லுவாங்க. கலை கலைக்காகத்தான் அப்படி சொல்லுவாங்க. இந்த வானம்பாடிகள்லாம் என்ன செய்வாங்கன்னா, நல்ல பாட்டு எழுதுவாங்க ஒரு சிலது. ஆனா பாஸ்பரமே கண் விழிப்பாய் அப்படின்னுவாங்க. பாஸ்பரமே கண் விழிப்பாய் அப்படின்னு ரொம்ப தீவிரமா எழுதுவாங்க. யதார்த்தமான இலக்கியத்தை அவங்க படைக்கிறது இல்லை. ஸோ ரெண்டு எதிரும் புதிருமான போக்குகளுக்கு இடையில நாங்க பிரச்சனைங்கிற பத்திரிகையை நடத்தினோம். அந்த பிரச்சனைங்கிற பத்திரிகை கலை மக்களுக்காகவே என்கிற கருத்தை முன்வைத்து நடந்த பத்திரிகை இதழ். அது கொஞ்ச நாள் கழிச்சு அந்த பிரச்சனைங்கிற பேரு பிரச்சனைக்குரியதாச்சு. அதனால அதை உதயம்னு மாத்தினோம். உதயம்னு மாத்தி அந்த பத்திரிகை நடந்துட்டு இருந்தது. இந்த கசர தபர இருக்கிறவங்க எல்லாருக்கும் ஒரு சிம்ம சொப்பனமா அது இருக்கும். அந்த மாதிரி நடத்திட்டு இருந்தோம். அந்த சமயத்துல செந்தில்நாதன் அவர்கள் மக்கள் எழுத்தாளர் சங்கம் நடத்திட்டு இருந்த காலம் அது. அந்த மக்கள் எழுத்தாளர் சங்கத்தினுடைய கூட்டங்கள்லையும் மாநாடுகள்லையும் நாங்களும் கலந்துட்டு இருக்கோம். ஸோ அந்த மாதிரி இந்த எதிரும் புதிருமான இலக்கியங்கள்ல மக்களுக்கான யதார்த்த இலக்கியங்களை படைக்க வேண்டும் என்பதற்காக இந்த உதயம்ங்கிற பத்திரிகை நடந்து கொண்டிருந்த காலகட்டம். அதுக்காக நான் பாண்டிச்சேரியில வேலையை ராஜினாமா பண்ணிட்டு ரயில்வேல டிக்கெட் எக்ஸாமினரா வந்து ஜாயின் பண்ணேன். ஸோ அந்த சமயத்துல இங்க அந்த பத்திரிகையை பார்த்துக்கிட்டோம்.
அந்த பத்திரிகை தோழர் ஏ பாலசுப்ரமணியம் அவர்கள் அப்போ கட்சியினுடைய மாநில செயலாளர், மார்க்சிஸ்ட் கட்சியோட மாநில செயலாளராக இருந்தார். அவரு எங்களை கோடம்பாக்கத்துல கூப்பிட்ட கூப்பிட்டாரு. கூப்பிட்டு பேச்சுவார்த்தைக்கு கூப்பிட்டாரு. நீங்க இந்த உதயம் பத்திரிகையை நிறுத்தணும், நிறுத்திட்டு செம்மலர் பத்திரிகையை வளர்க்கணும், விரிவாக்கணும் அப்படின்னு எங்கள்கிட்ட கோரிக்கை வச்சார். நாங்க அவர்கிட்ட ஒரு கோரிக்கை வச்சோம். நாங்க என்ன கோரிக்கை வச்சோம்னா, தமிழ்நாட்டுல ஒரு முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தை உருவாக்கணும் அப்படின்ற கோரிக்கையை நாங்க அவருக்கு வச்சோம். அப்போ அதற்கு முன் முன் எடுப்பாக அவர் என்ன பண்ணார்னா, முதல்ல நாம ஒரு இஎம்எஸ் நம்பூதிரிபாடை அழைச்சி ஒரு கூட்டம் நடத்துவோம், அந்த கூட்டத்துல மார்க்சியமும் இலக்கியமும் என்கிற தலைப்புல அவரை பேச வைப்போம் அப்படின்னு சொன்னாரு. அந்த அடிப்படையில சென்னையில கோகலே ஹால்ல அந்த கூட்டம் நடைபெற்றது. அவர் பேசின பேச்சு மார்க்சியமும் இலக்கியமும்ங்கிற தலைப்புல புஸ்தகமா வெளியாச்சு. பல பேர்கிட்ட இருக்கும், இருக்கிற வாய்ப்பு இருக்கு, இல்லாம இருக்கிறதுக்கும் வாய்ப்பு. மார்க்சியமும் இலக்கியமும் என்கிற தலைப்புல அந்த புஸ்தகம் வெளியாச்சு. ஸோ இந்த அதுக்கு பிறகு அந்த புஸ்தகத்தை பத்தி அப்புறம் சொல்றேன். அதுக்கு பிறகு தோழர் ஏ பாலசுப்ரமணியம் அவர்கள் எங்களை கூப்பிட்டு அனுப்பிச்சாரு. அனுப்பி நாங்க அந்த கூட்டம் முடிஞ்சதுக்கு அப்புறம் மாநில குழுவில் முடிவு பண்ணி நாங்க முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் அமைக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டோம், முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தை நம்ம அமைப்போம் அப்படின்னு சொன்னார். நாங்க அதை வரவேற்றோம். வரவேற்றதோடு இல்லாம அவர் வந்து நாங்க வந்து அசோகோஷ், உங்களுக்கு தெரியும், ராஜேந்திர சோழன்கிற பேர்ல எழுதிட்டு இருந்தாரு, அசோகோஷ்னு எழுதிட்டு இருந்தாரு. நாடகம் போட ஆரம்பிச்ச உடனே அசோகோஷ்னு எழுத ஆரம்பிச்சாரு. அவரும் ஆஹ், நாங்க வந்து செம்மலருடைய எழுத்தாளர்கள் கூட்டத்தில் கலந்துப்போம். அவர் செம்மலர்ல எழுதியிருப்பாரு, நானும் சில கவிதைகளை எழுதியிருக்கேன். அப்ப செம்மலருடைய எழுத்தாளர்கள் கூட்டம் அடிக்கடி நடக்கும். ஒரு மாசம் மாசம் நடக்காது, ரெண்டு மாசத்துக்கு ஒரு வாட்டி, ஒரு மாசத்துக்கு ஒரு வாட்டி எழுத்தாளர்கள் கூட்டம் நடக்கும். அந்த கூட்டத்துல நாங்க கலந்துகிட்டு இருக்கோம். அந்த கூட்டத்துல கலந்துட்டு இருக்கோம். இதெல்லாம் எழுபத்தஞ்சுக்கு முன்னாடியே நான் சொல்றேன், கலந்துகிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் ஆஹ், இந்த எழுத்தாளர் சங்கம் முடிவு பண்ணதுக்கு பிறகு அந்த எழுத்தாளர் சங்கத்தை அமைப்பதற்கான அமைப்பு கூட்டம் தான் இப்போ தோழர்கள் சொன்னது. முப்பத்தஞ்சு பேர் கலந்து கொண்ட அந்த கூட்டம். அந்த கூட்டத்துல எழுத்தாளர் சங்கம் அமைக்கிறதுன்னு முடிவாச்சு. அதை கட்சி முடிவை ஒரு எழுத்தாளர்கள் அமைப்புகள் மத்தியில அதை வந்து முடிவாக்கிறாங்க. முடிவாக்கி அது மாநாடு நடத்துறதெல்லாம் முடிவு பண்ணாங்க. அதன் பிறகு அந்த மாநாட்டில் ஒரு அறைகூவல் விடணும் இல்லையா, அந்த அறைகூவலை குறித்து சங்கரையா அவர்கள் ஒரு டிராப்ட் தயார் பண்ணி அந்த அறைகூவலை பத்தி விவாதிக்கிறதுக்கு எங்களை அழைச்சாங்க. அந்த அறைகூவலுடையும் அறைகூவல் செழுமைப்படுத்துற வேலையிலையும் நாங்க எங்களுடைய பங்கை செலுத்தினோம். ஸோ அதன் பிறகு அந்த அரை மாநாடு நடைபெற்றது. அந்த மாநா அந்த அதில் எனக்கு மாநில குழுவில் என்னை எடுத்தாங்க. அதுக்கப்புறம் தாசப்பிரகாஷ்ல நடந்த சென்னை மாநில குழு வரைக்கும் அதில் நான் இருந்தேன். நடுவில் வந்து இந்த மா marxiamும் இலக்கியமும் இஎம்எஸ் நம்பூதிரிபாட் புஸ்தகம் வந்துன்னு சொன்னேன் இல்லையா, அந்த புஸ்தகத்தை பத்தி நான் ஒரு விமர்சனம் எழுதினேன். marxiamும் இலக்கியமும் ஒரு ஒரு விமர்சனம் அப்படின்னு ஒரு நான் ஒரு கட்டுரை, ஆய்வு கட்டுரை எழுதினேன். அந்த ஆய்வு கட்டுரையில நான் என்ன குறிப்பிட்டிருந்தேன்னா, எங்கல்ஸ் எங்கல்ஸ் வந்து மின்னக்காட்ஸ்கிக்கு எழுதுற கடிதம், அந்த கடிதத்துல அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு இலக்கியத்துல சோஷலிசத்தை தட்டில் வைத்து வழங்கக்கூடாது, இந்த சமூக அமைப்பின் மீது சந்தேகம் ஏற்படுற மாதிரி எழுதணும், இந்த நிலை இது நிலைத்திருக்காது அப்படிங்கிற சந்தேகம் ஏற்படுற மாதிரி எழுதணும் அப்படின்னு எங்கல்ஸ் எழுதியிருக்காரு. இஎம்எஸ் நம்பூதிரிபாடு என்ன பேசினார்னா, இல்ல இன்னைக்கு சோஷலிசம் இருக்கிறதுனால, பல நாடுகளில் சோஷலிசம் இருக்கிறதுனால சோஷலிசத்தை தட்டில் வைத்து வழங்க வேண்டும் அப்படின்னு அவருடைய கருத்தை சொன்னார். நான் என்னுடைய கருத்தை என்ன சொன்னேன்னா, இல்ல அது வந்து தட்டில் வைத்து வழங்கக்கூடாது, அது வந்து அப்படிங்கிற கருத்தை நான் முன்வைத்து ஒரு பெரிய ஆய்வு கட்டுரை அது இன் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு இலக்கிய போக்குகளெல்லாம் ஆராய்ஞ்சு அதில் நான் எழுதியிருந்தேன். அது வந்ததுக்கு பிறகு ஒரு பிரச்சனை ஏற்பட்டது. அந்த பிரச்சனை என்ன ஏற்பட்டதுன்னு சொன்னா, அது ஞானின்னு ஞானின்னு வானம்பாடி கவிஞர் இருந்தார், எழுத்தாளர். அவரு கோவை ஞானி, அவரு ஒரு கட்டுரை அவருடைய பத்திரிகையில எழுதியிருந்தார். அது நான் தான் எழுதினதுன்னு நினைச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் இல்லை இல்லை என்னுடைய கட்டுரை வந்து கொடுக்கப்பட்டு அது மாவட்ட குழு மாநில குழு எல்லாம் விவாதிக்கப்பட்டு அதன் பிறகு என்ன பண்ணாங்கன்னா, எல்எல்ஏ ஹாலில் ஒரு கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டது. அந்த கூட்டத்தில் மைதிலி சிவராமன் எல்லாரும் கலந்துக்கிட்டு என்னுடைய என்னுடைய கட்டுரையை நான் படிக்க அதன் மீது விவாதம் நடைபெற்றது. அதுல கந்தர்வன், இளவேனில் எல்லாம் கலந்துக்கிட்டாங்க. இளவேனில் என்ன பண்ணாருன்னா, என்னை பார்த்து ஓடுகாலின்னு சொன்னார்.
கந்தர்வன் அவர் ஓடுவாரி ஆயிட்டாரு, அப்புறம் அது தெரிஞ்ச விஷயம். ஆனா கந்தர்வன் அவர்கிட்ட சண்டைக்கு போயிட்டார். நீ எப்படி அது மாதிரி சொன்ன, ஒரு மணி நேரம் ஆராய்ச்சி பண்ணி எழுதியிருக்காரு, அதை போய் நீ இப்படி சொல்லலாம்னு சொல்லி சொல்லி விமர்சனம் நடந்தது. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, நான் வந்து குருதி புனல்ங்கிற நாவல் அது வந்து வெளியே வந்திருந்தது. குருதி புனல்ங்கிற நாவலை நான் வந்து இது ஒரு முற்போக்கான நாவல் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை பற்றி பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தேன். அந்த புஸ்தகத்தை வாங்கி எல்லாருக்கும் வித்துட்டு இருந்தேன். நிலப்பிரபுத்துவத்தை நிலத்தை பற்றி எழுதக்கூடிய இலக்கியங்கள் எல்லாம் தமிழ்நாட்டில் கிராமத்தை பற்றி எழுதக்கூடிய இலக்கியங்கள் எல்லாம் என்ன பண்ணுதுன்னு சொன்னா, அங்க இருக்கிற வர்க்க பிளவை மூடி மறைக்குது. அங்க அத்தை மக அக்கா மக கல்யாணத்தை தான் அதை முன்வைக்குது, காதலை தான் முன்வைக்குது. ஆகவே அந்த எல்லா இலக்கியங்களையும் ஆராய்ஞ்சு பார்த்தா இது மாதிரி இருக்கு. அதனால இது வந்து வர்க்க பிளவை முன்வைக்குது, வர்க்க போராட்டத்தை முன்வைக்குது. ஆகையினால இதை நம்ம வந்து விற்கணும்னு நான் வித்துட்டு இருந்தேன். அப்போ எனக்கு வந்து இந்த குருதி புனல் என்பது அது வந்து கம்யூனிஸ்டுகளுக்கு விரோதமான நாவல் அப்படிங்கிற கருத்து முன் வந்தது. அதுக்கு நான் என்ன பண்ணேன்னா, குருதி புனலும் விமர்சனமும் அப்படின்னு நான் வந்து விமர்சனத்தை பத்தி எழுதினேன். விமர்சனத்தை பத்தி எழுதி குருதி புனல்ல அவர் வந்து அவருடைய கருத்தை அவர் என்ன விரும்பினார்னா, இந்திரா பாசர் என்ன எழுதுறாருன்னா, அதுல வந்து நபும்சகன், அவன் கோபாலகிருஷ்ண நாயுடு ஒரு நபும்சகன், ஆகவே அவன் வந்து இதை மாதிரி பண்ணிட்டான் அப்படின்னு எழுதியிருக்காரு. ஆனா நான் என்ன என்னுடைய விமர்சனத்துல என்ன இருக்கேன்னா, அவருடைய கருத்துக்கே விரோதமா தான் அவர் க இலக்கியத்தை கட்டு கட்டுரைக்கார் கட்டுரைத்திருக்காரு. எப்படின்னா, உதாரணமா அவன் நபும்சகனா இருக்கிறதுனால ஒரு சாதாரண தொழிலாளியா இருக்கிற நக நபும்சகன் அந்த கிராமத்தை கொளுத்த முடியுமா? அவன் நிலப்பிரபு, நெல் உற்பத்தியாளர் சங்கத்தோட தலைவர், அந்த உற்பத்தியாளர் சங்கம் அவனுக்கு அவன் கையில இருக்கு, ஆளுங்கட்சி அவன் பக்கம் இருக்கு, போலீஸ் அவன் பக்கம் இருக்கு, ஆகவே அவனால அதை செய்ய முடிஞ்சது அப்படிங்கிறது நாவல்ல இருக்கு. அப்போ அதன் மூலம் அவர் தன்னுடைய கருத்தை அவரே மறுதளிக்கிறார் அப்படின்ற கருத்தை நான் முன் வச்சு அதை அதை அது மட்டும் இல்லை, அந்த கட்டுரையில அங்கங்க நடக்கிற போராட்டங்கள் எல்லாம் அவர் சொல்லியிருக்கார். அதுக்கப்புறம் கடைசியா அவர் என்ன பண்றாருன்னா, முடிக்கும் போது அவன் வந்து இந்த ஒரு வாய்க்காலில் குளிப்பான். அந்த வாய்க்காலில் அந்த தீயோட சிவப்பு தெரியும். அதுல அவன் குளிக்கும் போது இந்த இந்த என்னுடைய இது பூரா எதிர்ப்பும் என் மனதுக்குள் வரட்டும், இவர்களுக்கு எதிராக நான் இந்த நிலப்பிரபுக்களுக்கு எதிராக நான் போராடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அதுல மூழ்கி எழுந்திருப்பான். இந்த புஸ்தகத்தை சோசியல் சயின்டிஸ்ட்ல சோசியல் சயின்டிஸ்ட்ல மோகன் தம்பிங்கிறவரு என்ன எழுதினாருன்னா, இந்த புஸ்தகம் வந்து முற்போக்கான புஸ்தகம் அப்படின்னு அவர் எழுதியிருக்காரு சோசியல் சயின்டிஸ்ட்ல. அதே மாதிரி கேரளாவில் அதை மொழிபெயர்த்து அதை வந்து தே நம்முடைய தேசாபிமானியில தொடர் கதையா போட்டாங்க. ஸோ அதனால நான் என்ன சொன்னேன்னா, இது முற்போக்கான கதை தான். கிராமப்புறத்தை வந்து நமக்கு வந்து அதனுடைய வர்க்க பிளவை காட்டுறது வந்து நம்ம முதல் தடவையாக அது நடக்குது. ஆக அப்பெல்லாம் சோ சோலை சுந்தர பெருமாளுடைய கதையெல்லாம் வரல, அப்பயே அது சமயம் அது. இப்போ அதனால வந்து இதை வந்து நம்ம வரவேற்கணும் அப்படிங்கிற நான் கருத்தை எழுந்தேன். கே முத்தையா அவர்கள் எனக்கு கடிதம் எழுதினார். நாங்கள் வந்து உங்களுடைய விமர்சனத்தை ஏற்கலை, நல்லா ஆராய்ச்சி பண்ணி எல்லா ஒரு ஐக்கிய முன்னணி தந்திரம் மாதிரி நீங்கள் எழுதியிருக்கீங்க, எல்லாரையும் அவங்கள தான் நம்ம வந்து நம்ம அணியில கொண்டாடணும் அப்படின்னு எழுதியிருக்கீங்க. அவங்கள நம்முடைய அணியில கொண்டாடுறதுக்கு எல்லா எந்த இந்த மாதிரியான எழுத்தாளர்களை அவங்க கிட்ட இருக்கக்கூடிய முரண்பாடுகள் இருக்கு அவங்க கிட்ட, ஆனாலும் அந்த முரண்பாடுகள்ல நீங்க வந்து ஒரு பகுதி அவங்களுடைய முற்போக்கான பகுதியை நம்ம அடையாளம் கண்டு அவங்கள வந்து முற்போக்கா மாற்றுவதற்கான முயற்சி எடுக்கணும்னு நீங்க எழுதியிருக்கீங்க. அது வந்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியோட நிலைப்பாடுக்கும் உங்களுக்கும் வித்தியாசம் இல்லை அப்படின்னு சொல்லி அது விமர்சனம் பண்ணார். ஆனா என்னாச்சுன்னு சொன்னா, அதன் பிறகு இந்திரா பார்த்தசாரதி அவருடைய நாவல்ல எழுதியிருக்கார். ரெண்டாவது பதிப்புல எழுதுறார். என்ன எழுதுறாருன்னா, முதலில் சொன்ன கருத்து செம்மலர் எழுத்தாளர்கள் நான் வந்து முதல்ல சொன்ன கருத்தை மாற்றிக்கொண்டோம் அப்படின்னு எழுதியிருக்காங்க, சொல்றாங்க அப்படின்னு அவர் எழுதியிருக்கார். ஆகவே நம்ம வந்து ஒரு ஐக்கிய முன்னணி இன்னைக்கு வந்து எழுத்தாளர் சங்கம், தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கம், அந்த நிலைமை என்ன, இன்னைக்கு எல்லாரையும் நம்ம அரவணைக்கணும். கொஞ்சம் எதிர்ப்பு சமூகத்துக்கு எதிராக, சமூகத்தினுடைய நிலைப்பாட்டுக்கு எதிராக யாரெல்லாம் எழுதுறாங்களோ அவங்களெல்லாம் நம்ம நம்ம தலைவர் செந்தில்நாதன் அவர்கள் இவரோட இந்த பெருமாள் முருகன் அவருடைய கதை, அது கம்யூனிச கதை கிடையாது. மாதொருபாகன் மாதொருபாகனை வந்து அதுக்கு எதிராக நடந்த இயக்கத்துக்கு எதிராக அவர் வந்து ஹைகோர்ட்ல வந்து வாதம் பண்ணி அதை முறியடிச்சாரு. அப்போ என்ன அர்த்தம், நம்ம வந்து அந்த சுந்தர் அவரையும் சரி, மாதொருபாகன் எழுதின பெருமாள் முருகனையும் சரி, அது மாதிரி எல்லா எழுத்தாளர்களையும் நாம அரவணைச்சு தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் இன்னைக்கு எல்லாரையும் கொண்டு வரோம். இந்த பெரும் அணியில யாரெல்லாம் இந்த சமூகத்துக்கு நிலைத்திருக்கக்கூடிய இந்த சமூ இந்த சமூக சமூகம் நிலைத்திருப்பதற்கு எதிராக கருத்து சொல்கிறார்களோ அவர்களெல்லாம் நாம் கொண்டு வருகிறோம். அவ இன்னைக்கு வந்து முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் அந்த நிலைப்பாட்டை எடுத்திருக்கு. ஆரம்பத்துல புதிய கவிதையை தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் கவிதையாவே ஏத்துக்கல. அது மாநிலக்குள்ள பெரிய விவாதம் நடைபெற்றது. புதிய புது கவிதையை ஏத்துக்கவே இல்லை. அதே மாதிரி நாடகம், நாடகம், தெரு நாடகம், பிரளயன் சொன்னார் வீதி நாடகம், வீதி நாடகத்தை ஏற்றுக்கொள்ளவே இல்லை. ஆனால் அதுக்குள்ள பெரிய கருத்து விவாதம் நடைபெற்று பிறகு ரெண்டும் தேவைதான் அப்படிங்கிற முடிவுக்கு வந்தது. ஸோ அந்த மாதிரியான இன்னைக்கு வந்து எல்லாரும் புது கவிதையை எழுதுறோம், புது கவிதையை வரவேற்குது தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கம். அதே மாதிரி வந்து திருநாடகத்தை வரவேற்குது, திருநாடகத்தை போடுது. இதெல்லாம் வந்து இந்த அதனுடைய ப்ராசஸ்ல தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் இன்றைக்கு அனைவரையும் அந்த மக்கள் சந்தேகத்து இந்த சமூகத்துக்கு எதிராக இருக்கக்கூடிய அனைவரையும், எந்த ஷேட்ல இருந்தாலும் சொல்றான், எல் அனைவரையும் ஒன்றிணைக்கும் ஒரு அமைப்பாக தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் பலமாக அமைந்திருக்கிறது. அது பெரிய வரவேற்கத்தக்க விஷயம். அதே மாதிரி எல்லா விதமான வடிவங்களையும், இலக்கிய வடிவங்களையும் அது அங்கீகரிக்கிறது, அதற்கு அவற்றை உற்சாகப்படுத்துகிறது, ஊக்குவிக்கிறது. திரைப்படங்கள் அதையும் நம்ம வந்து ஊக்குவிக்கிறோம். எதெல்லாம் முற்போக்கா இருக்கோ அதெல்லாம் மு முழுசா கம்யூனிஸ்டா இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு காலத்துல நம்ம எழுத்தாளர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, முற்போக்குன்னா என்னன்னா கடைசியில கதை கதையில கொடி குத்தி நிறுத்துவாங்க. அவர்கள் கம்யூனிஸ்ட் கொடியை குத்தினா குத்தினார்கள், போராட்ட கொடியை குத்தினார்கள். அப்படிதான் இலக்கியத்தினுடைய ஊடாகவே அது சொல்லப்பட வேண்டும், சமூகம் வந்து மாற்றப்பட வேண்டும் என்கிற கருத்தை உருவாக்கக்கூடியதாக உருவா எழுத வேண்டும் என்கிற அந்த கருத்தை பிரதிபலிக்கக்கூடியதாக நம்முடைய இலக்கியங்கள் இருக்க வேண்டும் என்கிற கருத்து இன்றைக்கு வலுவாக எழுத்தாளர் சங்கத்தில் முன் வந்திருக்கிறது. ஆகவே என்னுடைய பங்களிப்பு எழுத்தாளர் சங்கத்தினுடைய முற்போக்கான கருத்து கருத்துக்களுக்கு என்னுடைய பங்களிப்பு இருந்திருக்கிறது என்கிற பெரும். ஆனா அதுக்கப்புறம் என்ன, தொழிற்சங்கத்துல நீ எழுத்தாளர் சங்கத்துல இருக்கக்கூடாது, தொழிற்சங்கத்துக்கு போன்னு சொல்லிட்டாங்க. ஸோ நான் தொழிற்சங்கத்துக்கு போயிட்டேன். தொழிற்சங்கத்துல எல்லா வேலையும் செஞ்சுட்டு. நன்றி.